இவன் பாரு புரூஸ்லீ மாதிரி குத்துறான். இந்த வார்த்தையை நாம தமிழ் சினிமாவில ரொம்பவே கேட்டிருக்கோம். ஆனா அந்த புரூஸ்லீ யாருன்னு தெரியுமா? லீ ஜூன் ஃபேங். உலகம் முழுக்க புரூஸ்லீ என அறியப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சான் பிரான்சிஸ்கோல பிறந்த இவர் வெறும் ஒரு சண்டை வீரர் இல்ல, அவர் ஒரு டியூயல் ஐடென்டி. சீனா மற்றும் அமெரிக்க பின்புலம் கொண்டவர். குழந்தை பருவத்தில் புரூஸ்லீ இருபதுக்கும் மேற்பட்ட ஹாங்காங் படங்களில் நடித்திருந்தார். பதினெட்டு வயதில் ஹாங்காங் விட்டு அமெரிக்கா புறப்பட்ட புரூஸ்லீ யூனிவர்சிட்டி ஆஃப் வாஷிங்டன்ல பிலாசபி அண்ட் டிராமா படித்தார். ஜீத் குன் டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஜிட் ரூல்ஸ் இல்லாத தற்காப்புக்கு தந்தை இவர். Enter the Dragon, Fist of Fury, the Big Boss எல்லாமே சினிமா வரலாற்றையே மாற்றி எழுதிய படங்கள். அவரோட வேகம், ஆழம், நம்பிக்கையோட கலந்து உருவானதுதான் Bruce Lee. Hollywood walk of ஃபேம்ல அவருக்கு இடம் கிடைச்சிருக்கு. புரூஸ்லீ தலைவலிக்கு எடுத்த மருந்துக்கு ஏற்பட்ட ஒவ்வாமையால் மூளை வீக்கம் ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஜூலை இருபது இதே நாள்ல இந்த உலகத்தை விட்டு போனாரு. இது போல உங்களுக்கு பிடிச்ச லெஜெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா Paranee Media-வ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.